90s cinemas 5 பாட்டு 5 காமெடி வச்சு அந்த படம் அந்த காலத்துல படங்கள் ஓடிச்சு. எங்களுக்கு கதை எப்படிதான் முக்கியம் இல்லை, பாட்டு நல்லா இருக்கா, காமெடி நல்லா இருந்தா போதும். Goundamani Senthil comedy, Vadivel comedy இருந்தா போதும். இதுக்கு எக்ஸாம்பிள் நாட்டாமை படம், கரகாட்டம் படம், உத்தமராசா படம், இதெல்லாம் எக்ஸாம்பிள் நிறைய சொல்லிட்டே ப்ரோ. நம்ம டேஸ்லாம் சாங்ஸ்லாம் அன்வான்ட் ப்ரோ. எதுக்கு ப்ரோ தேவையில்லாம சாங்ஸ்? ஹாலிவுட் படம் மாதிரி எடுக்கணும் ப்ரோ, சாங்ஸே இல்லாம இன்னமும் 5 பாட்டு வச்சுக்கின்னு வச்சுக்கின்னு. பட் 90s பாட்டுனா பாட்டு தான் ப்ரோ. இப்ப எல்லாம் அதான் ரீமேக் பண்றோம் நாங்க. ஒரு தீபாவளிக்கு மாசுக்கு ரஜினி படமும், கிளாஸுக்கு கமல் படமும், சைடுல சத்யராஜ், விஜயகாந்த், பிரபு, கார்த்தி படமும் 10-11 படங்கள் வரும். 10-11 படமும் பார்ப்போம். படம் நல்லா இருந்தா ஓட வைப்போம். எங்களுக்கு எந்த கம்பேர் பண்ணாம நிம்மதியா பார்த்து படம் தீபாவளிக்கு வந்தா அதுவே அதிசயம். அப்படி அதையும் மீறி எங்க பிக் ஹீரோட ஒரு பெரிய படம் வந்தா அந்த படத்தை அடிச்சே கீழே தள்ளிடுவோம். அந்த படத்தை ஓடவே விட மாட்டோம், ஃபிளாப்னு சொல்லுவோம். நாங்களாம் தீபாவளிக்கு எல்லாத்தையும் காசு இருக்கிற நேரத்துல 2 படம் ஒரு படம் தான் விடுவோம். காசே இருக்காது, ஆனா நார்மல் டேவா இருக்கும், அதுல 10 படம் விடுவோம். என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பாரு. எங்க இதுல எவ்வளவோ மாஸ்டர் பீஸ் படம் வந்துச்சு. ஒவ்வொரு டேரக்டரும் இங்க ஒவ்வொரு ஹீரோவும் பீக்ல இருந்த டைம். எக்ஸாம்பிள் பாஷா, படையப்பா, முதல்வன், கோட்டை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். எல்லா படமும் மாஸ்டர் பீஸா வந்துச்சு. மட்டும் என்ன, எவ்வளவு படம் இருக்கு தெரியுமா? பாகுபலி, கேஜிஎஃப், புஷ்பா, இதெல்லாம் வந்து எங்களுக்கு மாஸ்டர் பீஸ் படம் தான். டேய் டேய், அது அதர் லாங்குவேஜ் படம் தான், தமிழ் படம்னு சொன்னாங்களே ப்ரோ, அப்படிதானே ப்ரொமோட் பண்ணாங்க. அது தமிழ் படம் தான். காமெடிக்கு கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக், கஞ்சா கருப்பு, கருணாசு, லேட்டர் 90ஸ்ல சந்தானம், இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருந்தாங்க தெரியுமா? காமெடி படத்துக்குன்னு அப்போ தனி மவுஸ் இருந்தது. காமெடினாலே யோகி பாபு தான். யோகி பாபு தான் ப்ரோ. எனக்கு யோகி பாபு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ற காமெடிலாம் சூப்பர். அந்த காலத்துல ட்ராக் காமெடின்னு மொக்க மொக்க காமெடியா வந்தது. ஆனா வடிவேலாம் சூப்பரா பண்ணார், சும்மா சொல்லக்கூடாது. அந்த காலத்துல என்னங்க காமெடி இருந்துச்சு, ஆனா கவுண்டமணி தான் சூப்பரா பண்ணாரு. ஆனா இப்பயும் இருக்கே ரொம்ப மொக்க தான் ப்ரோ. நானே மியூசிக் மாசுக்கு தேவா, கிளாஸுக்கு இளையராஜா, மாஸ் அண்ட் கிளாஸுக்கு AR Rahman, மெலோடிக்கு வித்யாசாகர், SA Rajkumar, அப்பப்போ வந்துட்டு போற சிற்பி. அப்போலாம் அந்த பாட்டெல்லாம் டிவில எப்படா போடுவாங்க உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். அதனாலேயே அந்த பாட்டெல்லாம் எங்களுக்கு அமிர்தமா இருந்தது. 10 படம் வந்தா 10 படத்துல 5 பாட்டு இருக்கும். 10 × 5 50. அந்த 50 பாட்டுமே நல்லா இருக்கும். எல்லாத்தையும் நாங்க கேட்போம். எங்களுக்கு எந்த பாட்டை ப்ரொமோஷன் பண்ண தேவையில்லை. இப்ப இருக்கிற மியூசிக் மேல வருமா ப்ரோ? அன்னினாலதான் பல படங்கள் ஓடுது தெரியுமா? அவர் போடுவார் பாருங்க டட்ட டட்ட டட்டன்னு, அந்த மாஸ் பிஜிஎம்கே அந்த படம் ஓடும் ப்ரோ. என்ன மிச்சப்படிலாம் ஏதோ மெலோடிலாம் யாரு ப்ரோ கேட்பா இப்போ? அது இல்லாம புதுசா சாய் வேகம்னு ஒரு பையன் வந்திருக்காரு. இவருல ஒரு பாட்டு போட்டுருவாங்க, நீங்க வேணா பாருங்க. நம்ம மியூசிக் டைரக்டர் என்னும் மேடையிலே ஒற்றை முடியை ஆடவிட்டாய், ஒத்த முடியில் கட்டி என்னை உச்சி வெயிலில் தூக்கிலிட்டாய். ஆகா, வைரமுத்து அழகா என்னமா எழுதியிருக்காரு. ஆனா லிரிக்ஸ்லாம் வாலி, வைரமுத்து, இந்த மாதிரி எத்தனை பேர், நாமுத்துக்குமார்லாம் அப்பதான் வந்தாரு. எத்தனை பேர் எவ்வளவு லிரிக்ஸ், அற்புதமான லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க.
இவன் தான் இருக்கு பிரச்சனை டீல் பண்ற என்னங்க லிரிக்ஸ் இதெல்லாம்? வால்டப்பா, you are the greatest lyrics of the world அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். கோல்டன் பீரியட்னா அது 90s தான். என்னமா என்ன தெரியுமா, இருந்தாலும் 80s போல வராது. 1000 கோடி அடிக்குதான்னு டிபேட் பண்ணுவோம். நாங்களே இந்த படத்தை கவுத்துட்டு ஓடாம பண்ணுவோம். ஆனா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் சண்டை போடுவோம். படம் நல்லா இருந்தா எங்களுக்கு முக்கியம் இல்ல, கலெக்ஷன் வந்தது அதான் முக்கியம். யாராச்சும் கேள்வி கேட்டா இவ்வளவு கலெக்ஷன் வந்துட்டு மூடிட்டு போறான்னு சொல்லுவோம். ஆனா என்னதான் இருந்தாலும் 90s cinema மாதிரி வராது.